ஓம் மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலமாக 2021 ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கறதுக்கு முன்பாக இந்த ஆடி மாதத்தை எல்லாருமே மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த ஆடி மாதமானது ஒரு சிறந்த மாதம் கிடையாது, இந்த ஆடி மாதத்தில் எந்தவித சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைக்கக்கூடிய மாதமாக நம்ம நினச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக கிடையாது. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஆடி மாதமானது ஒரு வெற்றியை இலக்கை நோக்கி செல்லக்கூடியதுக்கு முதல் முதல் நாள் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றி பயணத்தை ஏற்படுத்துறதுக்கான முதல் நாள் இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி அப்படின்ற சொல்லலாம். இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதியில் நம்மளோட இலக்குகளை எண்ணி நம்ம செய்யக்கூடிய காரியமானது அடுத்த ஆடி மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்றது தான் ஜோதிட விதிங்க. அதனால் இந்த ஆடி மாதமானது எந்த விதத்துலையும் குறைந்து போன மாதங்கள் கிடையாது. இது ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கிறது உண்மை. என்ன காரணம் அப்படின்னாக்கா, இதில் திருமணம் மட்டும் பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு விதிங்க. இதுக்கும் ஒரு கதை இருக்கிறது உண்மை. அதுதான் அதுக்கு உண்மையான பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன குட்டி கதையானது சொல்ல விரும்புகிறேன். இந்த ஆடி மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா மகாபாரத போரை தொடங்கின நாள் ஆடி மாதம் 1ஆம் தேதி. அந்த மகாபாரத போர் தொடங்குறதுக்கு முன்பாக எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகாபாரத போர் ஒரு போர் தொடங்குறனாக்கா அந்த காளி தேவிக்கு ஒரு நரபலி கொடுத்தே தீரணுன்றது விதி. அதை கொடுத்துட்டு தான் தொடங்குறது அன்றாட அந்த தொன்று தட்டு வரக்கூடிய பழக்கம். அந்த மகாபாரத போரில் என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு நரபலி கொடுக்கணும். அந்த நரபலி கொடுக்கறதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது கிருஷ்ணருக்கு கையில் கொடுத்துட்றாங்க. அந்த கிருஷ்ணர் வந்து யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கும் போது அவர் யோசிக்கும் போது இந்த வில்வித்தையில் சிறந்தவனாக, அது எதிர் திசையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வில்வித்தையில் சிறந்தவனாக இருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனன், உல்பி, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பிறந்த மகன் தான் அரவான் அப்படின்ற ஒரு மனிதன். அப்போ அவன் வந்து வில்வித்தையில் சிறந்தவனாக இருக்கான். முக்கியமாக அந்த ஒரு மரத்தில் உள்ள ஒரே ஒரு அம்பை வச்சு மரத்தில் உள்ள எல்லா இலைகளையும் உதிரக்கூடிய அளவுக்கு வில்வித்தையில் சிறந்தவனாக அந்த அரவான் இருக்கிறனால அப்போ அவன் நமக்கு எதிராக பயணிச்சானா சரியாக இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தை எடுத்துக்கிட்டு அந்த அர்ஜுனன்ட்டையும் உல்பிகிட்டையும் கேட்டுக்கிறான். அப்போ அந்த கிருஷ்ணர் சொன்ன ஒரே ஒரு கேள்விக்காக அவங்க மறுத்து யாரும் பதில் சொல்ல முடியலன்ற கண்டிச்சதுனால தன் மகனை வந்து நீங்கள் எடுத்துக்குங்க, இந்த நரபலி கொடுக்கறதுக்கு எடுத்துங்கன்னு அர்ஜுனனும் உல்பி ரெண்டு பேரும் ஒத்துழைக்கிறாங்க. அப்போ அந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த அரவான் வந்து நாளைக்கு ஆடி மாதம் 1ஆம் தேதி தொடங்க இருக்குனாக்கா இன்றைக்கி வந்து இந்த அரவானை கூப்பிட்டு கேட்குறாங்க. கேள்வி கேட்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உன்னோட முதல் ஆசை என்ன அப்படின்னு கேட்கும் போது அந்த அரவான் அப்படின்றது என்னன்னாக்கா ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத அலியான ஒரு மனிதர் தான் அந்த அரவான் அப்படின்றது விதிங்க. அப்போ அந்த அரவானுக்கு அதனால் வரலும் திருமணம் நடக்கலை, என்னை கொல்ல போகிறது உறுதி அப்படின்றது தெரிஞ்சு போயிடுச்சு, என்னை நரபலி கொடுக்க போகிறீங்க, என்னோடய ஆசையை கேட்டதுனால என்னோடய ஆசையை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர்கிட்ட அந்த அரவான் சொல்கிறார். நான் இந்த பிறந்ததுலேருந்து இந்த நேர காலகட்டமும் எல்லா வில்வித்தையிலையும் நான் சிறந்தவனாக இருக்கேன், எல்லா விதத்துலையும் முன்னூறு உதாரணமாக இருக்கேன், மக்கள் மத்தியில் நான் பேசக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறேன். ஆனால் எனக்குன்ற ஒரு சந்தோஷங்கள் ஆசாபாசங்கள்ன்றது இருக்கும் இல்லைங்களா? மனிதன்னா இல்லற வாழ்க்கைன்றது கண்டிப்பாக இருக்கணும். அது வந்து என்கிட்ட இல்லை. அதனால் எனக்கு நரபலி கொடுக்கறதுக்கு முன்பாக எனக்குன்ற ஒரு தாம்பத்திய சுகத்தை நான் அனுபவிக்கணும், அதுக்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுங்கன்றது அந்த கிருஷ்ணர்கிட்ட இந்த அரவான் சொல்கிறார். ஆனால் கிருஷ்ணர் வந்து என்ன கேள்வி கேட்டாரோ ஆனால் அவர் கேட்டதை யாரும் தடுக்கவும் கூடாது, இவர்கிட்ட கேட்டதை யாரும் இல்லைன்னு அவரால் மறுக்க முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷனில் இருக்கனால அந்த கிருஷ்ணர் வந்து சரி ஓகே உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லிடுறாரு. ஊரில் எல்லாருக்கும் தண்டோரா போட்டு இதை மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஊரில் உள்ள பெண்கள் யாருமே ஒத்து வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அரவான் இன்னைக்கு இருப்பார், இன்னைக்கு தாம்பத்திய சுகத்தை அனுபவிச்சுட்டு மறுநாளே அவன் இறந்துருவான். அப்போ ஒரு நாள் வாழ்க்கைக்கு எந்த பெண்ணும் ஒத்து வருவாங்க? ஒத்து வரதில்லை. ஒத்து வரலன்ற பட்சத்தில் இந்த கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அந்த அரவானோட அன்றைய ஒரு நாள் மட்டும் தாம்பத்திய சுகத்தில் ஈடுபடுறாரு. பின்னர் மறுநாள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரவானை அந்த மகாபாரத போருக்காக அவனை பலி கொடுத்துட்றாங்க. இதுதான் நடக்குது. இது இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதம் சிறப்பில்லாத மாதம்னு கிடைக்க சொல்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஆடி மாதமானது ஒரு உத்தமமான ஒரு மாதம் அப்படின்ற சொல்லலாம். அதுக்கு முன்பாக இன்னொரு இதுவும் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த ஆடி மாதத்தில் இதை மாதிரி இந்த அரவான் சொல்லக்கூடிய மனிதரை தானே அவர் மகாபாரத போரில் கொல்றாங்க. அப்போ இந்த அரவானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி அன்று இந்த நம்ம தமிழகத்திலேயே ஏகப்பட்ட பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் தன்னோட இல்லற வாழ்க்கையை துறந்துட்டு தன்னோட பயணத்தை வேறு வழியில் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். அதை மாதிரியான அந்த அரவாணிகள் யாராக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் முதல் நாளன்று ஒரு மூணு பேரை அழைத்து அவங்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அவங்களோட அனுகிரகத்தை பெற்றோம் அப்படின்னாக்கா அந்த கிருஷ்ணருக்கு செய்த ஒரு புண்ணிய மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுங்க. அதனால் இந்த ஆடி மாதத்தில், அதுவும் ஆடி மாதம் 1ஆம் தேதி என்று தான் செய்யணும். ஆடி மாதத்தில் எந்த நாள் வேணாலும் செய்யலாம் அப்படின்றது எடுக்க வேணாம். இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி என்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் செய்யக்கூடிய அந்த அரவாணிகளுக்கு ஒரு 3 பேர் அல்லது 7 பேர், உங்களுக்கு எத்தனை பேர் சௌகரியமோ அந்த பேரை அழைத்து அவங்களுக்கு ஒரு நாள் உணவு படைத்து அவங்களுக்கு தேவையான பூ, பொட்டு, வளையல் அல்லது புடவை, இது உங்களோட கையிருப்புக்கு தகுந்த மாதிரி சரிங்களா, அவங்களுக்கு நீங்கள் இதை வாங்கி கொடுத்துட்டு உங்களோட கோரிக்கைகள் எதுவோ, ஏதோ தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரிங்க, திருமண தடைகளாக இருந்தாலும் சரிங்க, குழந்தை பேர் விஷயமா இருந்தாலும் சரிங்க, ஒரு மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகளாக இருந்தாலும் சரிங்க, எல்லா விதமான தோஷத்துக்கும் இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி ஒரு முழுமையான ஒரு பரிகாரம் அப்படின்ட்டு சொல்லலாம். என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் பிரச்சனை இல்லாத மனிதன் கண்டிப்பாக கிடையாது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வகையான பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட ஒரே ஒரு கோரிக்கைகளை மட்டும் அவங்ககிட்ட வச்சுட்டு எனக்கு இந்த காரியமானது அடுத்த வருடத்துக்குள்ளே நிறைவேறணும் அப்படின்னு மட்டும் கேட்டுக்கிட்டு அவங்ககிட்ட ஒரு நேரம் சாப்பாடு, அவங்களுக்கு விருப்பப்பட்ட சாப்பாடுகளையும் வாங்கி கொடுத்துட்டு பூ போட்டு வளையெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக அடுத்த வருடத்துக்குள்ளார நீங்கள் என்ன எண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியமானது அடுத்த ஆடி மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார நடைபெறது உண்மை அப்படின்றது சொல்லலாம். அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வருட வருட தோறும் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னாக்கா ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வாழையடி வாழையாக இந்த அழிகிற இதை மாதிரியே நபர்களாகவே வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான சந்ததிகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காகவும் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி இந்த மாதிரி அவர்களை அழைத்து வீட்டில் உணவு படைத்து அவங்கள அனுப்பணும் அப்படின்னாக்கா 17 தலைமுறைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட குடும்பத்தில் இந்த மாதிரி அழித்தன்மை உள்ள நபர்கள் பிறக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு விதிங்க. அதனால் இந்த ரெண்டு விதிக்கும் சேர்த்து ஆடி மாதம் 1ஆம் தேதி நாளைக்கு பிறக்க இருக்குது. உங்களால் முடிந்த உதவிகள் உங்களோட கையிருப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட தொழில் வளர்ச்சி, குழந்தை பேர் சம்மந்தமானது, திருமணம் சம்மந்தமானது, இந்த மாதிரியான தடைகள்லாம் விளக்கிறதுக்கான ஒரு மாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த மகாபாரத போர் தொடங்குறதுனால தான் இது எந்த போர்க்களமான மாதம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறோம். கண்டிப்பாக கிடையாது. இதுலேயும் ஒரு சில நன்மைகள் செய்யக்கூடிய கால இதுவும் இருந்துகிட்ருக்குங்க. முக்கியமாக சொல்ல போனாக்கா இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள், காது குத்துறது, ஸ்ரீமந்தம் வைக்கிறது, குழந்தைகளுக்கு அந்த குலதெய்வத்துக்கு கடா வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றதுக்கான உகந்த மாதமாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக தாலி கயிறு மாற்றுறதுங்க. இந்த என்ன காரணம் இதுக்கும் இந்த நான் சொன்ன கதையிலேருந்தே உங்களுக்கு புரியும். அந்த அரவானை வந்து இன்றைக்கி 1ஆம் தேதி தான், ஆடி மாதம் 1ஆம் தேதி தான் கொல்லப்படுறாங்க. அப்போ அன்றைய நாளோட அவனோட வாழ்க்கை முடிந்தது இல்லைங்களா? அதே போல் ஒரு சில நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி அவங்களுக்கு தார தோஷங்கள் இருக்குன்றது விதிங்க. தார தோஷம்னாக்கா மற்ற மாதிரி நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஒரு கணவன் ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கணவன் வந்து இருக்க மாட்டாங்க அப்படின்றது ஜாதக ரீதியாக இருக்கும். எத்தனை திருமணம் பண்ணாலும் இந்த கணவன் தங்க மாட்டாங்கன்ற ஒரு ரீதியெல்லாம் இருக்கும். அதை மாதிரியான பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் தாலி கயிறை மாற்றணும் அப்படின்னாக்கா அவங்களோட ஆயுள் போகமானது அந்த கணவன் மனை உறவுகளானது வெகு நாட்களானது தொடரும் அப்படின்ற விதிங்க. அதனால் எந்த நாட்கள் நீங்கள் திருமணம் பண்ணாலும் சரிங்க, திருமண தேதிகள் தவறாக இருந்தாலும் கூட இந்த ஆடி மாதத்தில் ஒரு நாள் நல்ல நாள் சுப நாள் பார்த்துட்டு, ஆடி மாதம் 1ஆம் தேதி கிடையாதுங்க, ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சுப நாட்களாக தேர்ந்தெடுத்து கசரயோகம் இல்லாத ஒரு நாட்களாக பயன்படுத்தி அன்றைய நாளில் தாலி கயிறு மாற்றுனீங்க அப்படின்னாக்கா உங்களோட கணவனுக்கு ஆயுளானது வெகு காலம் சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய அமைப்புகளானது உருவாகுன்றது விதிங்க. அதனால் தாலி கயிறு மாற்றுறதுக்கான அமைப்புகளும் சிறப்பாக இருந்துகிட்ருக்கு. அதே வேளை புதுமையான தாலி வாங்குறதுக்கு சரிங்களா, தாலி வந்து செய்ய கொடுக்கறதுக்கோ அல்லது பொன் வாங்குறதுக்கோ இதுக்கெல்லாம் ஒரு உகந்த காலகட்டமாக இருந்திருக்கு. சீமந்தம் செய்கிறதுக்கும் விசேஷமான காலகட்டமாக இருந்துகிட்ருக்குங்க. அதனால் இதை மாதிரியான குலதெய்வ வழிபாடு, காது குத்துறது, தாலி கயிறு வாங்குறது, தாலி கயிறு மாற்றி அமைக்கிறது, சீமந்தம் பண்ணுறது, இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளுக்கு முதன் முதலாக தொடர்றது எல்லாம் இந்த ஆடி மாதம் முதல் நாளில் நீங்கள் தொட்டிங்கனாக்கா அந்த காரியமானது அடுத்த ஆடி மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார முற்று பெறும் அப்படின்ற விதிங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில குறைகளும் இருக்கிறது உண்மை. இந்த ஒரு சில குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி அன்று இந்த அரவானை வந்து கொல்லப்பட்ட தினம் அல்லவா, இந்த நேர காலகட்ட தம்பதியர் யாராக இருந்தாலும் சரிங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய தம்பதியர் யாராக இருந்தாலும் சரிங்க, கணவன் மனைவிகளை கண்டிப்பாக ஒன்று இணையக்கூடாது அப்படின்ற விதிங்க. அன்றைய ஒரு நாள் மட்டும். அன்றைக்கு யாராவது அந்த இல்லற வாழ்க்கையில் இணையிறாங்க அப்படின்னாக்கா அன்றைய நாளோட அவங்களோட வாழ்க்கையானது முற்று பெறுது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. அதனால தான் கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் அந்த ஆடி மாதம் 1ஆம் தேதி மட்டும் இணையாமல் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும் அப்படின்ற விதிங்க. அதனால் இந்த ஆடி மாதமானது ஒரு சிறந்த மாதம் அப்படின்றதான் விதியோ தவிர எந்த விதையும் தோஷம் நிறைந்த மாதம் கிடையாது. வெற்றிக்கான இலக்குக்கான ஒரு நல்ல மாதம் இது. அதனால் எந்த ஒரு காரியம் செய்யணும்னாலும் இந்த ஆடி 1ஆம் தேதியானது அதுக்கான முகூர்த்தத்தை போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி 1ஆம் தேதிக்குள்ளார அந்த காரியம் வந்து வெற்றி பெறும் அப்படின்ற விதிங்க. மற்ற விதத்தெல்லாம் இந்த ஆடி மாதம் தோஷம் நிறைந்த மாதம்லாம் கிடையாது, சிறப்பான ஒரு மாதம் தான். இது நான் சொன்ன பரிகாரங்களை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கையிருப்புக்கு தகுந்த மாதிரி இந்த பரிகாரங்களை செய்து முடிச்சிங்கனாக்கா அடுத்த ஒரு வருட காலத்துக்குள்ளார நீங்கள் என்ன நினச்சிங்களோ நினச்ச காரியமானது வெற்றி பெறத்துக்கான மாதமானது இருந்துட்டு இருக்கும்னு சொல்லலாம். மற்ற விதத்தெல்லாம் எந்த விதத்தையும் தோஷம் கிடையாது, சிறப்பாகவே இருப்பீங்க, ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.